Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரனுடைய ஆலோசகராக இருந்தவரும் அமெரிக்காவின் சர்வதேச விவகாரம் மற்றும் கிரீன்லாந்து விவகாரங்களில் முக்கியமான நிபுணராக இருந்து ஆலோசனைகளை வழங்கிய ட்ரூ கார்ன் டென்மார்க் வந்து கிரீன்லாந்து தொடர்பாக அமெரிக்காவினுடைய நிலை என்ன, தன்னுடைய நிலைப்பாடுகள் என்ன என்பதை விளங்கப்படுத்தி இருக்கின்றார். முதலாவதாக அவர் குறிப்பிடுகின்றார், தன்னுடைய வர்த்தகத்தை கிரீன்லாந்தில் ஆரம்பிக்கலாம் என்று தான் கனவு காண்பதாக கூறுகின்றார். இதற்கு முதலாவது காரணம், கிரீன்லாந்தில் மிக பெரிய டேட்டா சென்டர் ஒன்றை உருவாக்க விரும்புகின்றார் என்றும் உலகத்தின் மிகப்பெரிய டேட்டா சென்டராக அது இருக்கும் என்றும் எலன் மஸ்க் மற்றும் Facebook போன்றவற்றை விட மிகப்பெரியதாக இது அமைக்கப்படும், நிலத்தடி அறைகளில் அமைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை அமைப்போமாக இருந்தால் உலக வர்த்தகத்தில் மிகப்பெரிய பண சுழற்சிக்கு அது காரணமாக அமையும் என்றும் இதை அமைப்பதற்கான பெரும் பணத்தொகையை தனியொரு நபரினால் முதலீடு செய்ய முடியாது என்றும் உலக முதலீட்டு நிறுவனமாகிய கிரீன் மெட்டினுடைய பண உதவியுடன் டொனால்ட் ட்ரம்பினுடைய வழிகாட்டலுடன் இதை உருவாக்குவதற்கு அவர் விரும்புவதாக தெரிவிக்கின்றார். அதைவிட அவர் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். கிரீன்லாந்தில் நீர் உருகி கொண்டிருக்கின்றது, மற்றைய உலக நாடுகளில் அந்த நீரினால் கடல் வெள்ளம் பெருகி கொண்டிருக்கின்றது. உருகி கொண்டிருக்கின்ற நீரானது பெருகி கொண்டிருக்கின்ற கடல் காரணமாக நிலத்தடி நீரை உவர்ப்படைய செய்து கொண்டிருக்கின்ற பொழுது குடிநீர் தட்டுப்பாடு என்பது உலகின் பெரும் பிரச்சனையாக வருகின்றது. குடிநீரை பெற முடியாத போரொன்றை நடத்துவதற்கு ரஷ்ய அதிபர் புட்டின் திட்டமிடலாம் என்று ஐரோப்பா தயாராகி கொண்டிருக்கின்ற நிலையில் கிரீன்லாந்தில் உலகத்தில் சிறந்த சுவையான சுத்தமான குடிநீர் இருக்கின்றது. அவற்றை உலக அரங்கிற்கு கொண்டு செல்வதற்கு உலகத்தை தாங்கக்கூடிய அளவிற்கு பெருந்தொகையான பனிப்பாளங்கள் இருக்கின்றன. அவற்றை குடிக்க வேண்டும் என்பது இவருடைய அடுத்த திட்டமாகும். மூன்றாவதாக, கிரீன்லாந்தில் நீர் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதன் மூலமாக மின்சார தேவையை பூர்த்தி செய்யலாம் என்று மூன்று பெரும் முதலீட்டு நோக்கங்களை அவர் குறிப்பிடுகின்றார். இதனால் இதுவரை பாவிக்கப்படாது இருந்த வாசிக்கப்படாத வீணை போல இருக்கின்ற கிரீன்லாந்தை வாசிக்க போகின்றது அமெரிக்கா என்றும் டென்மார்க்கினுடைய கையில் இருந்து பெரிய அளவில் அதை டென்மார்க் பாவிக்கவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டியதை இவர் மறைமுகமாக கூறுகின்றார். இவர் உருவாக்க இருக்கின்ற டேட்டா சென்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அமையும் என்றும் அமெரிக்காவிலிருந்து இறக்கப்படுகின்ற எல் என் ஜி திரவ எரிவாயு மூலமாக முதலாவது தளம் அமைக்கப்படும் என்றும் கூறுகின்றார். இந்த திட்டம் முதலாவது முன்னூறு மெகாவாட் அளவில் அமைக்கப்படும் என்றும் இது லாபம் தராதென்றும் குறிப்பிடுகின்றார். இரண்டாவது கட்டம் ஒன்று தசம் ஐந்து கிகாவாட் அளவிலான வேலை திட்டம். இது நீண்டகால திட்டம். இது மெல்ல மெல்ல லாபம் தர ஆரம்பிக்கும் என்றும் கூறுகின்றார். இவர் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்க படைகளுடன் பணியாற்றிய பொழுது ஆப்கானிஸ்தானில் எது லாபம் என்றால் கனிம வளங்களே லாபமாக இருந்தது. அந்த கனிம வளங்களை விற்பனை செய்கின்ற பொழுது முதலீடு இல்லாமல், பெரிய முதலீடு இல்லாமல் உடனடியாக அறுவடை செய்து விற்பனை செய்து பணத்தை பாக்கெட்டில் போட்டுக் கொள்ளலாம். விதைத்து அறுவடை செய்யாமல் வலை வீசி கடலில் மீனை பிடிப்பது போல ஒரு வேலை என்பது இதனுடைய கருத்தாகும். ஆனால் இவர் இப்படியெல்லாம் சுற்றி வந்தாலும் கூட முதலில் இவர் பேருந்து வண்டியில் ஏறிக்கொள்வார், அதன் பின்னர் மெல்ல மெல்ல முன்னேறி சாரதி ஆசனத்தையே கைப்பற்றிக் கொள்வார் என்பது சந்தேகமாக இருக்கின்றது. இவர் இப்படியெல்லாம் கூறி பீடிகை போட்டாலும் கிரீன்லாந்தில் இருக்கும் அரிய வகை கனிமங்கள், இப்போது இருக்கின்ற ஏவுகணை தொழில்நுட்பங்கள், ஐபோன் தொழில்நுட்பம், இவற்றுக்காக எடுக்கப்படுகின்ற கனிம வளங்கள் ஏற்கனவே பாடசாலைகளில் நாங்கள் படித்த புவியியல் புத்தகங்களில் அந்த கனிம வளங்கள் கிடையாது. அவை வேறு பெயர்களில் இருக்கின்றன. அவற்றிற்கு இலக்கங்கள் போடப்பட்டிருக்கின்றன. அவை கிடைக்க முடியாத தங்கத்தை விட செல்வமான கனிம வளங்கள். இது தொண்ணூறு வீதம் அளவில் சீனாவில் தான் காணப்படுகின்றது. இதனால் சீனாவை நம்பி இருக்க வேண்டியதாக இருக்கின்றது. சீனாவினுடைய கதவை மூட வேண்டுமாக இருந்தால் அதே மூலப்பொருட்கள் கிரீன்லாந்தில் இருப்பதனால் அந்த மூலப்பொருட்களை அடிப்படையாக வைத்து டென்மார்க் உற்பத்தி செய்வதில்லை. அமெரிக்கா தான் ஏவுகணைகளையும் அணுகுண்டையும் கை தொலைபேசிகளையும் சேட்டலைட்டுகளையும் உருவாக்குவதனால் அமெரிக்காவிற்கு அந்த மூலப்பொருட்கள் தேவைப்படுகின்றது என்பது இவர்களுடைய மறை பொருள் திட்டமாகும். எனவே முதலில் மேல் மட்டமாக அழகாக காடு மலை பூஞ்சோலை ரோஜா தோட்டம் என்று பேசி கடைசியில் இவர்கள் கையை வைப்பார்கள் மடியில் என்பது டென்மார்க்கின் அச்சமாக இருக்கின்றது. ஏன் கிரீன்லாந்தை நீங்கள் விரும்புகின்றீர்கள் என்பதற்கு இன்றைய உலகம் யாராலுமே ஊகிக்க முடியாத ஓர் இடத்தில் இருக்கின்றது. நாளை என்ன நடைபெறப் போகின்றது என்பது யாருக்கும் தெரியாத அளவில் உலக பதட்டம் காணப்படுகின்றது. உலகத்தின் கவனம் இப்பொழுது நம்மீது திரும்பி இருக்கின்றது. நாம் என்ன செய்ய போகின்றோம் என்பதையே பார்க்கின்றார்கள். ஆனால் இப்படியான பதட்டமான தீர்மானம் எடுக்க முடியாத இரண்டும் கெட்டான் தருணம், பகலும் இரவும் மோதி கொள்ளுகின்ற ஓர் அந்தி பொழுது எப்பொழுதும் வாய்க்காது, அது மறைந்துவிடும். இதற்குள் எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுத்துவிட வேண்டும். இந்த இடம் இனி வராது. நவீன உலகத்திற்கு பழைய நிலக்கரி வெண்களி என்கின்ற கனிமங்கள் பொருந்தி வராது. புதிய கனிமங்களினால் உலகை ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்றார். நாம் கேள்விப்படாத அரிய கனிமங்கள் இருப்பதனால் தங்கமே தோற்று போய்விடுகின்றது என்பது பொருளாக இருக்கின்றது. இந்த வகையில் ஒவ்வொரு தொழில் அதிபரும் கிரீன்லாந்தை கற்பனை பண்ணுகின்றார்கள். சற்று முன்னர் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிரீன்லாந்தை விட்டுக் கொடுக்கும் எண்ணம் அமெரிக்காவிற்கு கிடையவே கிடையாது என்றும் மிக மிக நீண்ட அளவில் பேச வேண்டும் என்றும் கூறியது இங்கு கவனிக்கத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.